Welcome back to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எப்படி கருவேப்பிலை சட்னி செய்கிறாங்க பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு ஒரு கடாயை வச்சுட்டு கடையில் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சூடானதுமே நம்ம ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இது முக்கால்வாசி வெந்தாலே போதுங்க. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, வெள்ளை உளுத்த பருப்பு, மல்லி, சீரகம் சேர்த்திக்கலாங்க. காரத்துக்கு ஏற்ப ரெண்டு வரமிளகாய் சேர்த்திக்கிறோங்க. இது நல்லா ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். பார்த்தீங்களா எப்படி ரோஸ்ட் ஆகி வந்திருக்கு அப்படின்னு. இப்போ நம்ம ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை உள்ள சேர்த்திக்கலாங்க. இதுவும் எண்ணெயில் நல்லா ரோஸ்ட் ஆகி வரட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை உள்ளே சேர்த்திட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கலாங்க. கருவேப்பிலை ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் வதக்க வேண்டாங்க. கருவேப்பிலை இருக்கிற தண்ணி ட்ரை ஆகிற வரைக்கும் வதக்கினாலே போதும். இந்த ஸ்டேஜுக்கு வந்தால் நம்ம ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல், கொஞ்சமாக பொட்டுக்கடலை, கல்லுப்பு சேர்த்திக்கலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. இப்போ இது நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. இப்போ இதை நம்ம பேஸ்ட்டாட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாங்க. நெய் நல்லா உருகட்டும். இப்போ நம்ம கடுகு, வெள்ளை உளுத்த பருப்பு கொடுத்து தாளிப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ இதை எடுத்து நம்ம சட்னிக்குள்ளே ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூடாக சாப்பாடு வச்சு கருவேப்பிலை சட்னி வச்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லது, சாப்பிடலன்னா கருவேப்பிலைக்கு நல்லது. இந்த வீடியோ நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Bye. Thank you for வாட்சிங் this video.